Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் இங்கே கோர்ட்டில் எல்லார் முன்னாடியும் அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை பேச ஆரம்பிக்க, இங்கே ஜட்ஜம்மாவும் இங்கே கல்யாணமாகி ஒன்றரை வருஷம் ஆகிறதுக்கு முன்னாடியே என்ன செய்து இப்படி நீங்கள் தமிழ் செல்வியை விட்டு பிரியணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது உறுதியான காரணம் இருக்கான்னு கேட்க, இங்கே உடனே சேதுவும் நான் மாசமாக இருக்கிறதா சொல்லி எங்கள் அம்மாவே எனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு தமிழ் செல்வியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். ஆனால் தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதா என்னை மட்டும் இல்லை என் குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாத்திருக்கா. மற்றபடி பெரிய எந்த காரணமும் இல்லை தமிழ் செல்வியை விட்டு பிரியறதுக்காக. ஆனாலும் என்னை ஏமாத்துற தமிழ் செல்வியோடையும் அந்த தமிழ் செல்வி குடும்பமே வேண்டான்னு நான் தெளிவாக முடிவெடுத்துட்டேன். தமிழ் செல்வி கூட வாழ எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்ல உடனே இங்கே ஜட்ஜம்மா கேட்குறாங்க, இதெல்லாம் ஒரு காரணமா? அவங்க பொய் சொன்னாலும் அவங்க அதுக்காக மன்னிப்பெல்லாம் கேட்டு உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு தானே இப்போ வந்து முடிவெடுத்திருக்காங்க, வேற ஏதாவது உறுதியான காரணம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இதுக்கு மேலே எந்த காரணமும் இல்லவே இல்லைன்னு சொல்ல தமிழ் செல்வியும் நான் கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன், நான் சேதுவுக்கு டிவோர்ஸ் தரமாட்டேன், ஏன்னா நான் மாசமாக இருக்கேன், இப்போ நான் உண்மையாகவே மாசமாக இருக்கிறதுனால என் வாரிசு வரும்போது இந்த சேது தான் உன்னுடைய அப்பான்னு நான் சொல்லணும், சேதுவுக்கு நான் எந்த தப்பும் செய்யலைன்னு புரிய வைக்கணும், என் மேலே சந்தேகப்படுற எல்லாருக்கும் சரியான பாடம் புகட்டணும், அதுக்காக நான் கண்டிப்பாக சேது கேட்குற மாதிரி டிவோர்ஸ் எல்லாம் என்னால் தரவே முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஜட்ஜம்மாவும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான பதிலை சொல்லி சமாதானமாக பிரியணும்னு நினச்சா மட்டும்தான் இந்த மாதிரி நான் ஒரு முடிவெடுக்க முடியும் சேது, மற்றபடி நீங்கள் தான் பிரியணும்னு நினைக்கிறீங்க. இப்பையும் தமிழ் செல்வி மாசமாக இருக்காங்க, உங்கள் வாரிசை சுமந்துட்டு இருக்கும்போது அவங்க உங்களை விட்டு கொடுக்கணும் பிரியணும்னு நினைக்கல. அதனால ரெண்டு பேரும் ஆறு மாதம் ஒரே வீட்டில் ஒத்துமையாக இருங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மன்னிச்சு நல்லபடியாக வாழ்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா சேது தமிழ் செல்வி வேற எந்த பெரிய தப்பும் செய்யலை, அவங்கள பிரியணுன்ற காரணம் ஒன்றும் அவ்வளோ உறுதியாகவும் இல்லை. அதனால் என்னால் இப்போதைக்கு இந்த முடிவு தான் எடுக்க முடியும். நீங்கள் கல்யாணமாகி ஒன்றரை வருஷம்தான் ஆகுது, அதனால் உங்கள் வாழ்க்கைக்காகவும் உங்கள் வாரிசுக்காகவும் நீங்கள் நல்ல முடிவாக எடுக்க ஆறு மாதம் ஒரே வீட்டில் ஒரே ஒரே இடத்துல தான் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கணும். கண்டிப்பாக உங்கள் மனசு மாறும். மறுபடியும் ஆறு மாதம் கழித்து நீங்கள் வரும்போது நீங்கள் எந்த மாற்றமும் இல்லாமல் இதே மாதிரி சேது உறுதியான முடிவோடு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன செய்யலான்னு பார்ப்போம் அப்படின்னு அங்கே சொல்லி அனுப்பிடுறாங்க. என்ன முடிவு கிடைக்க போகுதுன்னு அங்கே நேராகவே போய் பார்க்கணுன்னு சேது கூட வந்த ஈஸ்வரியும் சாவித்திரியும் கிடைச்ச முடிவால் பேரதிர்ச்சியோடு இருக்காங்க. என்னது, சேதுவும் தமிழ் செல்வியும் இப்போ பிரிய மாட்டாங்களா, ஒரே வீட்டில் தான் இருக்கணுமா? அப்படிலாம் நடந்தா இந்த தமிழ் செல்வி சேதுவோட மனசை சீக்கிரமாக மாத்திருவாளே, என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதில் நடந்துருச்சு. சேதுவும் தமிழ் செல்வியும் ஒரே வீட்டில் இருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தாதான் சீக்கிரமாக இவங்களை பிரிக்க முடியும்னு நினச்சா இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு ஈஸ்வரியும் சாவித்திரியும் பேசிக்கிறாங்க. இங்கே சேது சொல்கிறாரு, யார் முகத்தில் முழிக்கக்கூடாதோ அந்த தமிழ் செல்வியும் நானும் ஒரே வீட்டில் இருக்கிறதா? என்ன இவங்க இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாங்க? அது மட்டும் இல்லாமல் நான் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன், தமிழ் செல்வி அவங்க வீட்லேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சேது ரொம்பவே கோவத்தில் பேச அங்கே வந்த வக்கீலும், சேது தம்பி நீங்கள் கோவப்படாதீங்க, நான் தான் சொன்னேன்ல உறுதியான காரணத்தை அங்கே சொல்லணுன்னுட்டு, பார்த்தீங்களா அங்கே நீங்கள் உறுதியான காரணத்தை சொல்லலை, தமிழ் செல்வி மேலே பெரிய தப்பு எதுவுமே இல்லை, நீங்கள் சீக்கிரமாகவே தமிழ் செல்வியை புரிஞ்சுப்பீங்க, உங்கள் வாரிசுக்காக மனம் மாறுவீங்கன்னு அவங்க இப்படி ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க. வேற வழியே இல்லை, தமிழ் செல்வி ஒன்று உங்கள் வீட்டுக்கு வரணும், இல்லை நீங்கள் தமிழ் செல்வியோட வீட்டுக்கு போகணும், இப்படி தான் நடக்கணும். நடந்தாதான் ஆறு மாதம் கழித்து உங்கள் முடிவை கேட்டு நீங்கள் நினச்ச மாதிரியே ஏதாவது ஒரு நல்ல ஒரு முடிவை அங்கே அந்த அம்மாவும் சொல்லுவாங்க. மற்றபடி என்னால் இப்போ எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி இங்கே சேதுக்கிட்ட பேசிகிட்டு இருந்த வக்கீலும் சொல்லும்போது சாவித்திரி ரொம்ப கோவமாக வக்கீல்கிட்ட சொல்கிறாங்க, என்ன சார் நீங்கள் தெளிவானவர், எங்கள் குடும்பத்துக்கு நிறையா விஷயத்த செஞ்சு கொடுத்துருக்கீங்க, அதனால இப்போ இதுலேயும் நீங்களே பேசி இங்கே சேது தமிழ் செல்வியை பிரித்து வைப்பீங்கன்னு நினச்சா என்னவோ இவங்களை சேர்த்து வைக்கிற மாதிரில ஒரு வேலையை செஞ்சுருக்கிறீங்க, இதை எங்களால் ஏற்றுக்க முடியாது. எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போன அந்த தமிழ் செல்வியோட குடும்பம் மறுபடியும் எங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு வரதா? அந்த தமிழ் செல்வி மட்டும் எங்கள் வீட்டுக்கு வந்தால் சேதுவால் தாங்கிக்க முடியாது, சேதுவோட மனசு மாறிடும். சேது உனக்கு தெரியும்ல, அந்த ராஜாங்கத்தால் இப்போ கூட உங்கள் அப்பா உங்கள் அப்பாவை விசாரிக்கிறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க, எம்பிட்டு அவமானப்பட்டிருக்காங்க ராஜாங்க என்ன, இதுக்கு மேலேயும் இந்த தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு வரணும் நீ நினைக்கிறியா? வரவிடாத சேது, அப்படி வந்தாலும் இங்கே அப்பத்தா உங்கள் அம்மா மோகனான்னு எல்லாரும் தமிழ் செல்வியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உன்னையும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு அவங்க நிறைய வேலைகள்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. தப்பு செஞ்ச தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு வரது உனக்கு சரின்னு தோணுதான்னு கேட்க, நான் வேற என்ன செய்ய முடியும் அத்தை, இவங்க தான் இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாங்கல்ல, என்ன வேணாலும் நடக்கட்டும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப கோவமாக கிளம்பிடுறாரு. ஆனால் சாவித்திரிக்கு மறுபடியும் தமிழ் செல்வி நம்ம வீட்டுக்கு வரப்போறாளா, இதை என்னால் ஏற்றுக்க முடியல, என் பொண்ணும் இந்த சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நான் ஒரு திட்டம் போட்டா இப்படிலாம் நடக்குது. தமிழ் செல்வியை பற்றி ஆதாரத்தெல்லாம் காமிச்சு சேது மனசை மாற்றலாம்னு நினச்சா அவன் மனசு மாற மாட்டேங்கிறான். இந்த தமிழ் செல்வி அவ போடுற திட்டம் மட்டும் நல்லா வேலை செய்யுது அப்படின்ற கோவத்தில் அங்கே சேது சேது கிளம்புன உடனே ஈஸ்வரியும் சாவித்திரியும் தமிழை பார்த்து முறைச்சிக்கிட்டே கிளம்ப வசந்தி சொல்கிறாங்க, தமிழ் பாத்தியா, நீ உன் முடிவை ரொம்ப நல்ல விதமாக சொன்ன, அதனால தான் இங்கே சேது தம்பி பிரியணும்னு நினச்சாலும் நீ அவர் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிற வாய்ப்பு கிடச்சிருக்கு, இதை நீ கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இதுக்காக உன் அப்பா செல்லப்பாண்டி அவ்வளோ கஷ்டப்பட்டாரு, இதெல்லாம் தெரிஞ்சால் சந்தோஷப்படுவார் பிள்ளை, அதனால் நீ போய் அங்கே சேது தம்பி கூட அவங்க வீட்லேயே நீ வாழணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி சாவித்திரின்னு இவங்களால உனக்கு பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் நீ கண்டுக்க கூடாது. நீ அங்கே சேது தம்பி கூட இருந்தாலே உன்னை பார்த்து அவர் செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மனசு மாறுவாருன்னு வசந்தி சொல்கிறாங்க. அம்மா உனக்கு வேற வேலை இல்லை, சேது என்னை புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலனாலும் எனக்கு தெரியுமா, அவர் நான் மாசமாக இருக்கேன்னு சொன்னப்பவே மனசு மாறி என்கிட்ட சந்தோஷமாக பேசியிருக்கலாம். ஆனால் என்னை நம்பலை, சந்தேகப்பட்டார், தேவையில்லாமல் பேசினாரு. அதை நான் மறக்கலமா. அந்த வீட்டுக்கு நான் மருமகளாக போனாலும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். நான் மருமகளாகவும் போகல, சேதுவோட மனைவியாகவும் போகலை. இவங்க சொல்லியிருக்க முடிவுக்காக வேற வழி இல்லாமல் தான் அங்கே போகிறேன். ஆனால் அதுக்குள்ளே என் வாரிசும் வந்துருமா, எனக்கு கவலை இல்லை, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தமிழ் செல்வி ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போகிறதுக்கு முடிவெடுக்க வசந்தி இதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சேது வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப கோவத்தில் இருக்காரு. நான் நினச்சது எதுவுமே நடக்கல, என் அப்பாவை அவமானப்படுத்துகிறேன் அந்த தமிழ் செல்வி குடும்பம் இனி இந்த பக் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு நினச்சா தமிழ் செல்வி மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வரதா இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிக்க உடனே அப்பத்தாவும் சாவித்ரி ஈஸ்வரி ரெண்டு பேரும் அங்கே சா இங்கே சேது கூட போனீங்களே என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதை ஏம்மா கேட்குறீங்க, அங்கே சேது கூட தான் தமிழ் செல்வி ஆறு மாதம் ஒரே வீட்டில் இருக்கணும்னு முடிவை சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் உங்கள் பேத்தி தமிழ் செல்வி நீங்கள் நினச்ச மாதிரி இந்த வீட்டுக்கே வந்துருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சாவித்ரி சொல்லும்போது இங்கே சித்ராவும் தாமரையும் பேரதிர்ச்சியோடு நிற்கும்போது மற்றவங்க வீட்டில் உள்ள மோகனாவாக இருக்கட்டும் மலர்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. உடனே அப்பத்தா ஈஸ்வரி சாவித்ரி சொல்கிறது உண்மைதானான்னு கேட்க, ஆமாத்த, இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் ஒரே வீட்டில் தான் இருக்கணும், ஆறு மாதத்துக்கு அவங்க மனசு மாறுறதுக்காக அவங்க இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மனசு மாறலன்னா பிரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சேது செய்கிறதெல்லாம் பார்த்தா சீக்கிரமாக தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவான் போல. ஏன்னா தமிழ் செல்வியை யாராவது தப்பாக பேசினா சேதுவால் தாங்கிக்க முடியலையே, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு ஈஸ்வரியும் கோவமாக அங்கே ரூமுக்கு போக சித்ரா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சித்ரா, நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று, எப்படியும் அங்கே பேசி இங்கே சேதுவை கண்டிப்பாக வந்து தமிழ் செல்வி கூட ஒன்றா வாழ விடக்கூடாதுன்னு நினச்சா இப்படி ஒரு முடிவை சொல்லி அனுப்பிட்டாங்க, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசனை ப அப்படின்ற மாதிரி நடந்த எல்லாத்தையும் சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. விசாரிக்கிறதுக்காக ராஜாங்கத்தை கூப்பிட்டதால அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் ராஜாங்கத்தை விசாரிக்கிறாங்க. எதுக்காக உங்கள் சம்மந்திக்கு இப்படிப்பட்ட பொறுப்பை கொடுத்தீங்க, அவரை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தும் நீங்கள் ஏன் இப்படி ஒரு தப்பு பண்ணீங்க ராஜாங்கம், அதனால தானே உங்களை நாங்கள் விசாரிக்க வேண்டிய நிலைமை இப்படி வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு சாதாரண ஆளெல்லாம் இல்லை, நீங்கள் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வேலை செய்கிற ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னா நீங்கள் யோசிச்சிருக்க வேண்டாமா அப்படின்னு இங்கே வந்து செல்லப்பாண்டியை பற்றி கேட்க உடனே இங்கே சன்னாசி சொல்கிறாங்க, எங்கள் அண்ணன் சம்மந்தின்ற ஒரு அக்கறையில் அவருக்கு பொறுப்பை கொடுத்தாங்க. ஆனால் அந்த பொறுப்பை வச்சு எங்கள் சம்மந்தி ராஜாங்கம் மூலமாக வேலை வாங்கி தரேன், நீங்கள் நினச்ச இடத்துல நீங்கள் வேலை செய்யலாம், அதுக்கான பணத்தை மட்டும் கொடுத்தா போதும்னு அங்கே எல்லார்கிட்டையும் பேசி செல்லப்பாண்டி ஏமாத்துவார்னு அண்ணனுக்கும் தெரியாது எங்களுக்கும் தெரியாது. சொல்லப்போனால் இந்த பிரச்சனை இப்படி நடந்ததே எங்களுக்கு தெரியாது. எல்லாரும் இங்கே பேசிக்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கே உண்மை என்னன்னு தெரிய வந்தது. எங்கள் அண்ணன் ராஜாங்கம் இந்த பொறுப்பில் வந்ததுக்கப்புறமா எத்தனையோ பேர் வந்து அண்ணனை பார்த்து பேசியிருக்காங்க, பணம் தரோம் எங்களுக்காக இந்த வேலையை செஞ்சு கொடுங்கன்னு. ஆனால் யார்கிட்ட இருந்தும் பணத்தை வாங்கினதும் இல்லை, அவங்க செய்கிற தப்பை சொல்லி அவங்கள திருத்திருக்காரு.
அப்படி இருக்கும்போது இந்த செல்லப்பாண்டி செஞ்சதை எங்களாலேயே தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்ல உடனே ராஜாங்கமும் செல்லப்பாண்டி செஞ்ச தப்புக்கு அவன் போலீஸில் மாட்டிக்கிட்டான். என் வீட்டு மருமக தமிழ் செல்வியே தன்னுடைய அப்பானை கூட பார்க்காம மாட்டி விட்டுட்டா. ஆனால் எல்லாரும் ஏன் என்ன தப்பாக பேசுகிறாங்கன்னு புரியல. சொல்லப்போனால் யாரெல்லாம் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு வந்தாங்களோ அவங்கள விசாரிச்சா உண்மை தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அவங்கள முதல்ல விசாரிக்கணும். யாரோ திட்டம் போட்டு அவங்க மனசை மாற்றி தான் என்ன இதில் மாட்டி விடணும்னு திட்டம் போட்ட மாதிரி எனக்கு தெரியுது. மற்றபடி எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லாதப்ப என்னை பற்றி ஏன் இவங்க எல்லாரும் தப்பாக பேசணும்? அந்த ஒரு க அந்த ஒரு காரணத்தை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்தா என் மேலே தப்பே இல்லைன்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் புரிய வரும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்த போலீஸ் முன்னாடி தான் பக்கம் இருக்கிற நியாயத்தை ராஜாங்கம் சொல்ல உடனே போலீஸும் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க ராஜாங்கம், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே அங்கே உள்ள எல்லாரையுமே வர சொல்லியிருக்கோம். நாம் இங்கே வச்சே விசாரிப்போம். அவங்க மூலமாக உண்மை தெரிஞ்சால் நல்லது தானே. அவங்க எதுக்காக உங்கள் பேரை சொன்னாங்க, அதனால தான் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு, விசாரிக்கிறதுக்கும் வர சொல்லியிருக்கோன்றத நம்ம வந்து சீக்கிரமாக உண்மை என்னன்னு கண்டுபிடிப்போம். இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் உங்கள் மேலே தப்பு இல்லைன்றதையும் நாங்கள் புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போலீஸை பார்த்து அங்கே போஸ் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க அனுப்புனாரோ அத்தனை பேரையும் அங்கே வர வைக்க ராஜாங்கம் அவங்க கிட்ட கேள்வி கேட்குறாரு. உண்மையை சொல்லுங்கள், நான் வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி வேலை வாங்கி தரேன், நீங்கள் நினச்சதை செய்கிறதுக்கு பணம் கொடுங்கன்னு நான் கேட்டேனா? இல்லை நான் பெரிய பொறுப்பில் இருக்கேன், பணம் கொடுத்தா நீங்கள் என்னை நம்பி இந்த செல்லப்பாண்டிக்கு பணம் கொடுங்கன்னு நான் உங்ககிட்ட வந்து பேசினேனா அப்படின்ற மாதிரி கேட்க அவங்க எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஏன்னா இங்கே ராஜாங்கமே நேராக நிற்க வச்சு கேள்வி கேட்டதுனால பயத்தில் அவங்களால பதில் சொல்லவே முடியல. அங்கே வந்த ஆளுங்க எல்லாரும் நினைக்கிறாங்க, பிரச்சனை ரொம்ப பெருசாயிருச்சு, போஸை நம்பி போஸ் தரேன்னு சொன்ன அந்த அஞ்சு லட்ச ரூபா பணத்தை நம்பி நாம் என்னவோ தப்பு செய்யாத ராஜாங்கத்தை மாட்டி விடணும்னு நினச்சோம். ஆனால் இப்போ ராஜாங்கம் நம்ம எல்லாரையும் வர வச்சு இங்கே போலீஸ் முன்னாடி கேள்வி கேட்டு நாம் ஏதாவது பொய் சொல்லி மாட்டிக்கிட்டா நம்ம குடும்பத்தை யார் பாப்பா? போஸ் அந்த ராஜாங்க குடும்பத்தை அவமானப்படுத்த திட்டம் போட்டு நம்மளை வர வச்சு இப்போ நாமெல்லாம் தலை குனிஞ்சு நிற்கிறோம். சொல்லப்போனால் இந்த ராஜாங்கத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை, செல்லப்பாண்டி தான் காரணம், அவனும் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டான். அப்புறம் நம்ம உண்மையை சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்புறதை விட்டுட்டு அந்த போஸுக்கு சப்போர்ட் பண்ணி போஸ் சொன்ன மாதிரியெல்லாம் நம்ம பொய் சொல்லிட்டு இருந்தா பிரச்சனை நமக்கு தான் வரும் அப்படின்னு அங்கே வந்த ஆளுங்க போஸ் போஸுக்கு நீ சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்து அங்கே ராஜாங்கம் முன்னாடி உண்மை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜாங்க ஐயா எங்களை மன்னிச்சிருங்க, நீங்களே எங்களை கூப்பிட்டு இப்படி கேள்வி கேட்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. சொல்லப்போனால் உங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் எந்த தப்பும் செய்யலை, நீங்கள் எங்ககிட்ட பணம் வாங்கவும் இல்லை, நீங்கள் சொல்லி அங்கே அந்த செல்லப்பாண்டியும் பணம் வாங்கலை. இந்த பிரச்சனைக்கு காரணமே உங்கள் வீட்டில் இருந்த உங்கள் தம்பி சன்னாசியோட பையன் போஸ் தான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சன்னாசி, என்ன சொல்கிறீங்க, போஸா? அவன் எங்கள் வீட்டில் இல்லை, அவன் இப்போ எங்கே இருக்கானும் தெரியாது, அவன் செஞ்ச தப்புக்கு நான் வெளுத்து வாங்கி அவனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டேனே, அவனா என் அண்ணன் என்ன நான் எங்கள் அண்ணனை அவமானப்படுத்த பிரச்சனை செஞ்சவன் அப்படின்ற மாதிரி கேட்க ஆமாங்க, அவர் தான் செல்லப்பாண்டி உங்ககிட்ட பணத்தெல்லாம் வாங்கியிருக்காரே, நீங்கள் எப்படியும் செல்லப்பாண்டி கிட்ட அந்த பணத்தை வாங்க முடியாது. பணம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நான் தரேன். ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒரு பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கும். என் பெரியப்பா ராஜாங்கம் தான் இந்த பணத்தை வாங்க சொன்னார், அவர் தான் இந்த பணத்தெல்லாம் செல்லப்பாண்டி கிட்டேருந்து வாங்கியிருக்காருன்னு நீங்கள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து என் பெரியப்பாவை மாட்டி விட்டு அவங்க குடும்பத்தை அவமானப்படுத்தினா அஞ்சு லட்ச ரூபா பணம் தரோம். எப்படியும் செல்லப்பாண்டி கிட்ட நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் கொடுத்த பணத்தை விட அதிகமாக நான் தரதுனால நீங்கள் எனக்காக இந்த உதவியை செஞ்சுட்டு பணத்தை வாங்கிக்கோங்கன்னு உங்கள் வீட்டில் உள்ள போஸ் தான் இப்படி எங்கள் மனசை மாற்றினாரு. பணத்தை தரேன்னு சொல்ல அந்த ஒரு பணத்து மேலே உள்ள ஆசையிலையும் உங்கள் போஸ் மேலே உள்ள நம்பிக்கையிலையும் நாங்கள் பொய்யான ஒரு விஷயத்த சொல்லிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க ராஜாங்க ஐயா, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. நீங்கள் பணம் வாங்கினதா நாங்கள் நாங்கள் தான் ஏமாற்ற நினச்சிட்டோம். எங்கள் மேலே தான் தப்பு இருக்குது. போஸ் சொன்ன மாதிரி நாங்களும் சொல்லி இப்போ நாங்களும் வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு போஸை பற்றின உண்மையை அங்கே ராஜாங்கம், சன்னாசி, போலீஸ்னு எல்லாரும் முன்னாடியும் தெளிவாக சொல்லிடுறாங்க. அங்கே விசாரித்து முடிஞ்சதுக்கப்புறமா ராஜாங்க மேலே தப்பே இல்லைன்னு ஆளுங்க எல்லாரும் வந்து தெளிவாக சொல்லி போஸை மாட்டி விட்டதால் இங்கே சன்னாசி ராஜாங்கம்னு ரெண்டு பேருக்கும் போஸ் மேலே ரொம்ப கோவம் வருது. அங்கேருந்த போலீஸும் சொல்கிறாங்க, ராஜாங்க ஐயா உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு இப்போ நாங்கள் விசாரித்து நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். நல்ல வேலை, இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க, யாரோ திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் உங்களை மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்கன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்களே இவங்களெல்லாம் வர வைக்கணும் விசாரிக்கணும்னு சொன்னதால் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. எதுக்காக உங்களை அவமானப்படுத்த உங்கள் வீட்டில் உள்ள போஸை இப்படி திட்டம் போட்டாருன்னு தெரியல. ஆனால் சீக்கிரமாக அவரை கண்டுபிடிப்போம். உங்களுக்காக அவரை நாங்கள் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டுபிடிச்சி அவரை அந்த செல்லப்பாண்டி மாதிரியே உள்ளே வைக்க எங்களுக்கு எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே சன்னாசி சொல்கிறாங்க, என் அண்ணனுக்கு பிரச்சனை செஞ்ச போஸை எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல செல்லப்பாண்டி மேலே தப்பு இல்லை, இங்கே செல்லப்பாண்டி செஞ்ச தப்புக்கு ராஜாங்க அவமானப்பட்டு நின்னதுனால அங்கே பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த எல்லாரையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க போலீஸ். ராஜாங்க மேலே தப்பே இல்லை அப்படின்னு இங்கே வந்து உண்மை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே உண்மையை வந்து இவங்க சொன்னதால் ராஜாங்கம் ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து வராரு. சேது ரொம்பவே மனவேதனையில் இருக்காரு. ஏன்னா மறுபடியும் தமிழ்செல்வி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னு. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்த ராஜாங்கம் என்னாச்சு சேதுன்னு கேட்க அங்கே தமிழ்செல்வி வந்து நிற்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சாவித்திரி சொல்கிறாங்க. இனி தமிழ்செல்வி ஆறு மாதத்துக்கு இங்கே தான் இருப்பாங்களாம். சேதுவும் தமிழ்செல்வியும் ஒரே வீட்டில் தான் இருக்கணுமா. மறுபடியும் அவங்க மனசு மாற நிறைய வாய்ப்பு இருக்குன்னு அவங்களே இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாங்க. இதுக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட கேள்வி கேட்குறத விட பேசாமல் சேதுவுக்கு வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுங்கன்னு. இப்போ பார்த்தீங்களா, நம்ம யார் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அந்த தமிழ்செல்வி நம்ம வீட்டுக்கே வந்துட்டானே அப்படின்னு சொல்ல உடனே ராஜாங்க சொல்கிறாங்க, யாரும் இனி தமிழ்செல்வியை தப்பாக பேசவும் வேண்டாம், தேவையில்லாமல் பிரச்சனை செய்யவும் வேண்டாம். தமிழ் செல்வி அவ வேலையை பார்க்கட்டும், நீ வா சேது, உன்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குன்னு ரொம்ப மனவேதனையில இருந்த சேதுவை தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாரு ராஜாங்கம். இங்கே சேது கேட்குறாரு, அப்பா உங்களை கூப்பிட்டு அனுப்புனாங்களே விசாரிக்கிறதுக்காக, என்னப்பா நடந்ததுன்னு கேட்க, எல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் போஸ் மேலே தான் சந்தேகம் வருது. போஸ் தான் அங்கே உள்ள ஆளுங்க கிட்ட பணம் தரேன்னு ஏமாற்றி என் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு திட்டம் போட்டிருக்கான். செல்லப்பாண்டி உண்மையை சொல்லி போலீஸில் மாட்டிக்கிட்டதால தான் இவங்க எல்லாரும் போஸ் இனி போஸை நம்பக்கூடாதுன்னு அந் அங்கே வந்து ஆளுங்க எல்லாரும் உண்மையை சொல்லிட்டாங்க. போஸை கண்டிப்பாக தேடி கண்டுபிடிப்போன்னு போலீஸும் சொல்லியிருக்காங்க. போஸ் இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்லேயே இருந்து நம்ம நல்லா கவனிச்சுக்கிட்டோம் அந்த போஸை. அவன் வீட்டில் தான் தப்பு செஞ்சானா அவன் ஏன் என் மேலே உள்ள கோவத்தில் இப்படிலாம் செய்யணும்னு தெரியல அப்படின்னு போஸ் செஞ்ச எல்லாத்தையும் இங்கே சேதுக்கிட்ட சொல்ல சேதுக்கும் ரொம்பவே கோவம் வருது. ராஜாங்கம் எந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக சேர்த்தாங்களோ அதே ஹாஸ்பிட்டலில் அங்கே உள்ள டாக்டருக்கு ஒரு உண்மை தெரிய வருது. அங்கே சிசிடிவியில் உள்ள ஆதாரத்தை பார்த்துட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ராஜாங்க ஐயாவுக்கு பெரிய பிரச்சனை செய்ய போஸ் இவ்வளோ தூரம் வந்திருக்காரா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் இங்கே ராஜாங்க ஐயா குணமாயிட்டாரு. ஆனால் இந்த பிரச்சனையை பற்றி சேதுவுக்கோ இல்லை ராஜாங்கத்தோட தம்பி சன்னாசிக்கோ சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிற போஸாலேயே பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பாக இது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே ராஜாங்க ஐயா பெரிய பொறுப்பில் இருக்கிறதுனால இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சால் பிரச்சனை நமக்கு வந்துடும், அதனால வெளியில் தெரியவே கூடாது. ஆனால் அவருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச டாக்டராக இருந்ததுனால ஆதாரத்தோட இங்கே சேதுக்கிட்டையும் இங்கே சன்னாசிக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்ல கிளம்பி போகிறாரு டாக்டர். இதை எதிர்பார்க்காத ராஜாங்கம் எப்பயும் போல் அங்கே வந்து உட்காந்து எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கும்போது தமிழ் செல்வி எல்லாருக்கும் சமைக்கிறாங்க. அங்கே ஒரு மருமகளாக என்னென்ன வேலையை செய்யணுமோ எல்லாத்தையும் நல்லா செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு கோவம் வருது. நான் தமிழ் செல்விக்கு தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சால் போஸை பற்றின உண்மையை சொல்லிடுவா, அதனால சாவித்திரி கிட்ட சொன்னாதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, இந்த வீட்டில் உள்ள வேலையெல்லாம் இந்த தமிழ் செல்வி செய்ய ஆரம்பிச்சிட்டானா அப்புறம் இந்த வீட்டில் பொறுப்பான மருமகன்னு நல்ல பேர் வாங்கி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவா. அத்தாச்சி நீங்கள் தான் ஏதாவது சொல்லணும். தமிழ் செல்வி இங்கே கிச்சனில் சமைக்கக்கூடாது, எந்த வேலையும் செய்யாமல் அவள் நல்லா படிக்கட்டும். ஆனால் இவ சமைச்சு கொடுத்து சேது மனசு மாறிட்டா அப்படி நடந்தால் பிரச்சனை நமக்கு தான். அது மட்டும் இல்லை, சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீங்கள் எப்படியும் யோசிச்சு வச்சுருப்பீங்க, திட்டம் போட்டிருப்பீங்க. அதனால நீங்கள் தான் அத்தாச்சி இதுக்கெல்லாம் ஒரு முடிவெடுக்கணும். அந்த தமிழ் செல்வியை சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே சேது சொல்கிறாரு, என்னதான் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வந்தாலும் தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக அவங்க குடும்பத்துலேருந்து யாருமே இங்கே வரக்கூடாது. அப்படி வந்தாங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எல்லாம் அந்த செல்லப்பாண்டி குடும்பத்தால் வந்த பிரச்சனையால் எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளோ அவமானப்பட்டிருக்காரு அப்படின்னு தமிழ் செல்வியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சேது சொல்ல, உடனே சாவித்திரியும் அதை தான் சேது நானும் சொல்கிறேன், இந்த வீட்டுக்கு ஒன்றும் தமிழ் செல்வி மருமகளாக வாழ வரலை, போனா போதுன்னு ஒன்றா இருந்தால் ஏதோ உன் மனசு மாறுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்குன்னு தமிழ் செல்வி ஏன் உரிமை எடுத்து அங்கே கிச்சனில் போய் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும்? அப்போ என்ன இவன் இந்த வீட்டோட மருமகளாக எல்லாரும் நினைக்கிறீங்களா? அவள் தான் படிக்கணுன்ற முடிவில் இருக்கால, அவள் வேலையை மட்டும் பார்க்க சொல்லுங்க அப்படின்னு இங்கே தமிழ் செல்வி இந்த வீட்டில் எந்த உரிமையோடையும் இருக்கக்கூடாது. அப்போ தான் சேது கோவத்திலே இருப்பார், மனசு மாற மாட்டார். இல்லை தமிழ் செல்வி தேவையானதெல்லாம் சமைச்சு கொடுத்து சேதுவோட மனசை மாற்றிடக்கூடாது அப்படின்றதுக்காக சாவித்திரி இப்படி பேசிகிட்டு இருக்க இங்கே டாக்டர் வராரு. இங்கே டாக்டர் வரதை பார்த்துட்டு சேதுவும், நீங்களா, நீங்கள் என்ன இங்கே வந்திருக்கிறீங்க? அப்பா வர சொன்னாங்களா? அப்பா உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்காக வர சொன்னீங்களா? இல்லைப்பா டாக்டர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்ல, டாக்டரா? நான் யாரையும் வர சொல்லியே சேது, உள்ளே வர சொல்லி என்னன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட அங்கே வந்த டாக்டரும், நான் உங்ககிட்ட தான் பேசணும்னு வந்த சேது, அப்பாவுக்கு கூட இதெல்லாம் தெரிய வேண்டாம், அப்பாவுக்கு தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவாருன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உங்கள் அப்பாவை நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தீங்க, எங்கள் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் நல்லாவே பொறுப்பாகவே கவனிச்சுக்கிட்டோம்னு நினச்சிட்டு இருந்தோம், இன்றைக்கி தான் எனக்கு ஒரு ஆதாரமே கிடச்சிது, அதை நீங்கள் பார்க்குறீங்களா சேது அப்படின்னு சொல்லி காமிக்க, சேது என்ன ஆதாரம்னு புரியலையே அப்படின்னு சொல்லி அங்கே டாக்டர் கொண்டு வந்த ஆதாரத்தை பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட என்னது இது அப்படின்னு கேட்குறாரு. போஸ் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறான், அப்போ எங்கள் அப்பா இருக்கக்கூடாதுன்னே நினச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா இங்கே பாருங்களேன், போஸ் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினச்சி பொறுப்பில் இருந்தே நீங்கள் வந்து பொறுப்பில் இருக்கக்கூடாதுன்னு நினச்சது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போன போஸு ஹாஸ்பிட்டலில் வந்து என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு பாருங்கள், நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி அங்கே பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கான். ஆனால் இங்கே வந்து சின்னம்மாவும் இந்த தமிழ் செல்வியும் தான்ப்பா உங்களை காப்பாற்றிருக்காங்கன்னு சொல்லும்போது இங்கே வந்த வந்த டாக்டரும், ஆமாங்கய்யா இந்த உண்மை தெரிஞ்சால் நீங்கள் மனசு வேதனைப்படுவீங்க அப்படின்னு நினச்சேன், இருந்தாலும் உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க, உங்களால் தான் இப்போ நான் ஒரு பெரிய வேலையில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கே இப்படி ஒன்று ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதுவும் எங்களுக்கு தெரியாமல் இன்றைக்கி இந்த உண்மை தெரிஞ்ச உடனே ஆதாரத்தோடு உங்களை பார்த்து உண்மையை சொல்லலான்னு வந்தேன். உங்கள் வீட்டில் இருக்க போஸ் ஒன்றும் நல்லவன் இல்லை, அவனை நம்பி நீங்கள் இந்த வீட்லையும் தங்க வைக்காதீங்க. சொல்லப்போனால் இந்த ஆதாரத்தை வச்சு இந்த அந்த போஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை சும்மா விடாதீங்க சேதுன்னு சொல்ல, அந்த ஆதாரத்தை பார்த்த ஈஸ்வரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே தமிழ் செல்வி அங்கே தலை குனிஞ்சு நிற்க, உடனே இங்கே ராஜாங்கம் கூப்பிட்டு தமிழ் செல்வியை கேட்குறாங்க, என்னம்மா இது, என்னம்மா நடந்ததுன்னு கேட்க, ஆமாம் மாமா நான் இந்த உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் டாக்டர் உங்களுக்கு தெரிஞ்சவராக இருந்ததுனால உங்களை நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற ஒரு அக்கறையில் ஆதாரத்தை கொண்டு வந்துட்டாரு.
போஸ் உங்கள் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு பிரச்சனை செஞ்சது உண்மை. உங்களை காப்பாற்றுறதுக்காக நான் வேற ஒரு ரூமுக்கு உங்களை கூட்டிகிட்டு போனேன். மறுபடியும் போஸ் அங்கேருந்து போனதுக்கு அப்புறமா தான் அதே ரூமுக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். எனக்கு துணையாக இருந்தது போஸோட அம்மா ஈஸ்வரி தான். இதெல்லாம் வெளியில் சொல்லாத தமிழ் செல்வி, எல்லாரும் போஸை தப்பாக நினைப்பாங்க. ராஜாங்க மாமாவும் இந்த சேதுவும் போஸை சும்மா விட மாட்டாங்கன்னு இங்கே ஈஸ்வரி என்கிட்ட ரொம்பவே அழுதாங்க. நான் வேற வழி இல்லாமல் இதை சொல்ல வேண்டான்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு டாக்டரே வந்து இந்த ஆதாரத்தை உங்ககிட்ட காமிச்சிட்டாங்க, அதனால தான் சொல்ல வேண்டியதாயிருச்சுன்னு சொல்ல, உங்கள் மருமக மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா போஸால் உங்களுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், பெரிய பிரச்சனை வந்திருக்கும், நீங்கள் குணமாகி மறுபடியும் வீட்டுக்கு கூட வந்திருக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் இப்போ நல்லா இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் உங்கள் மருமக தமிழ் செல்வி தான் அப்படின்னு தமிழ் செல்வியை பாராட்டுறாரு அங்கே வந்த டாக்டரும். உடனே சேது அவ்வளோ நேரம் தமிழ் செல்வியை பற்றி கோவமாக பேசிகிட்டு இருந்த சேது தன்னுடைய அப்பாவை காப்பாற்றின தமிழ் செல்வியவா புரிஞ்சிக்காம, நான் இத்தனை நாள் கோவப்பட்டுட்டு இருந்தேன், சந்தேகப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ தான் எனக்கு தமிழ் செல்வியோட அருமை தெரியுது. என்னதான் இந்த வீட்டோட மருமகளாக இல்லாமல் நான் கோவத்தில் பேசினதெல்லாம் பெருசாக நினச்சிக்காம சரியான நேரத்தில் வந்து என் அப்பாவை காப்பாற்றிருக்காளே, இதை விட தமிழ் செல்வியோட குணத்தை பற்றி நான் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. இங்கே சாவித்திரியத்தை தமிழ் செல்வியோட குணத்தை புரிஞ்சிக்காம தப்பாலாம் பேசினாங்க. அப்போ கூட தம் தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்கலாமோன்னு சந்தேகப்பட்டேன். ஆனால் இனியும் அப்படி நான் சந்தேகப்பட்டா சரியே இல்லை அப்படின்னு தமிழ் செல்விக்கு நன்றி சொல்கிறாரு. கண் கலங்கி நிற்கிறாரு சேது. உடனே அங்கே வந்த டாக்டரும் இந்த ஆதாரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, போஸை சும்மா விடாதீங்க சேது அப்படின்னு சொல்லிட்டு இனி உங்கள் அப்பாவை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே சன்னாசியும் பார்த்தீங்களானே, நீங்கள் கூட போஸ் வீட்லேயே இருக்கட்டும்னு சொன்னீங்க, ஆனால் செஞ்ச தப்புக்கு நான் தான் அவனை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். வெளியில் போன போஸ் திருந்தாமல் இப்படிப்பட்ட வேலையை செஞ்சு என்னை அவமானப்படுத்திட்டானே, பாத்தியா ஈஸ்வரி, உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீயும் மறைச்சிட்டல, உன் பையனுக்கு அப்போ நீயும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியா, உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது, நீயும் போஸ் மாதிரியே வீட்டை விட்டு வெளியில் போயிரு, அப்போவாது நான் தலை தலை நிமிர்ந்து இருக்க முடியுமான்னு பார்க்குறேன். இப்படி அதுவும் என் பையன் போஸால என் அண்ணனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, நல்ல வேளை தமிழ் செல்வி இருக்க போய் தான் என் அண்ணன் நல்லபடியாக வீட்டுக்கு வந்திருக்காரு. தமிழ் செல்வி போஸை பற்றின உண்மையவும் சொல்லாமல் என் அண்ணனையும் காப்பாற்றி இந்த குடும்பத்துக்கு நீ எவ்வளவோ நல்ல உதவி செஞ்சிருக்கிறமா அப்படின்னு சன்னாசி அழுதுகிட்டே இங்கே நன்றி சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகளாக இருந்து எல்லா விஷயத்துலையும் என்னை பெருமைப்படுத்தியிருக்கா அப்படின்னு பாராட்டி பேசுகிறாரு ராஜாங்கம். இந்த வீட்டிலேயே இருந்த போஸுக்கு கூட என் அருமை பெருமை தெரியல, ஆனால் தன்னுடைய அம்மா வீட்டில் இருந்தாலும் தான் அப்பா மேலே தப்பு இருக்குன்னு செல்லப்பாண்டிய அங்கே போலீஸில் மாட்டி விட்டது மட்டும் இல்லாமல் என்னையே காப்பாற்றிருக்கா. இன்னும் இந்த போஸால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக போஸ் மே மேலே ஏற்கனவே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அங்கே போலீஸும் தேடிட்டு இருக்காங்க. போஸ் வசமாக மாட்டினதுக்கப்புறமா நான் யாருன்னு அவனுக்கு தெரிய வைப்பேன்.
ஏன்னா அங்கே செல்லப்பாண்டி செஞ்ச தப்பை மறைச்சிட்டு நான் தான் செல்லப்பாண்டியை இப்படியெல்லாம் செய்ய சொன்னேன்னு அத்தனை பேர்கிட்டையும் பொய் சொல்லி அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன்னு அந்த போஸ் ரொம்பவே ஏமாத்திருக்கான். நான் இந்த பொறுப்பில் இருக்கக்கூடாது, நான் தலை குனிஞ்சு அவமானப்படணும்னு போஸ் என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்ல ஈஸ்வரி எல்லா உண்மையும் ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னு பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, என்ன செய்து தமிழ் செல்வியோட நல்ல மனசை இப்பயாவது புரிஞ்சுப்பியா? இனி தமிழ் செல்வியை பிரியணும்னு நினைக்காத, இந்த வீட்டு மருமகனா தமிழ் செல்வி தான், இங்கே வா அப்படின்னு சொல்லி அங்கே ராஜாங்கத்தை காப்பாத்தின தமிழ் செல்வியை நீ கண்டிப்பாக ஏற்றுக்கணும் சேது. இனியும் நீ ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருக்காத. இந்த வீட்டு மருமகளா தமிழ் செல்வி செய்ய வேண்டிய எல்லாத்தையும் சரியாக செஞ்சிட்ருக்கா. நீ தான் தமிழ் செல்வியை புரிஞ்சுக்கல. இந்த வீட்டு வாரிசுக்காக நீ மனசு மாறிதான் ஆகணும்னு சொல்ல அப்போ தான் என்னை மன்னிச்சிருங்க, எத்தனையோ முறை சொன்னீங்க, உங்கள் பேச்சை நான் கேட்கவே இல்லை. ஆனால் தமிழ் செல்வியோட நல்ல குணத்தை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு தான் தமிழ் செல்வியோட அருமை பெருமை என்னன்னு எனக்கு தெரிய வந்ததுன்னு இங்கே தமிழ் செல்வியை பார்த்து மனசு மாறுறாரு சேது. தமிழ் செல்வி செஞ்ச உதவியால் சேது மனசு மாறினதை பார்த்துட்டு ராஜாங்கம் சந்தோஷப்படுறாரு. தமிழ் செல்வி கிட்ட மன்னிப்பும் கேட்டு செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்றாரு ராஜாங்கம். இதெல்லாம் பார்த்து அவமானப்பட்டு நிற்கிறாங்க ஈஸ்வரி. ராஜாங்கம் கொடுத்த கம்ப்ளைண்டால போஸை தேடி போறாங்க போலீஸ். அந்த இடத்துல போஸ் வசமா மாட்டிக்கிறாரு. போஸ் மாட்டிக்கிட்டாருன்ற விஷயம் சேதுவுக்கு தெரிய வருது. அதை உடனே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்றாரு. இங்கே வந்து சேது, போஸ் போலீஸ்ல மாட்டிக்கிட்டானா அப்படின்னு ஈஸ்வரி அவமானப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்துட்டாங்க. எல்லாரும் தமிழ்செல்வியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ராஜாங்க மாமா தமிழ்செல்வியை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்காரு. ஆனா என் பையன் போஸு மாட்டிக்கிட்டான், என் பையனுக்கு ஏன் தான் இப்படி ஒரு நிலைமை வந்துச்சோ தெரியல அப்படின்னு போஸை நினைச்சி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ஈஸ்வரி.